ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாகங்கள் அத்தியாயம் 1. ஏய் நதி, வாடி சீக்கிரம், லேட்டாச்சு. அந்த மேனேஜர் லேட்டாக போனால் கிளி கிளின்னு கிழிச்சிடுவார். நீயும் உன் மகனும் நடந்து வாங்க, நான் போகிறேன் என்று அவள் வண்டியை உரும விட பட்டன அவள் கன்னத்தில் ஈரமுத்தம். தீயாய் தகித்து கொண்டிருந்த அவள் கோபம் தண்ணியை கொட்டின மாதிரி அணைஞ்சு போச்சு. அத்தை, நான் அப்பவே வந்துட்டேன், நீ தான் வண்டியை எடுக்கலை. எடு அத்தை என்றான் அந்த 4-5 வயது பாலகன். அதுவரை அவனை ஈ என்று பார்த்து கொண்டிருந்த வானதி, டேய் திருடா, உன் அம்மா திட்டு வாங்காம இருக்கிறதுக்கு பிளான் பண்றியா? இரு, இப்ப என் அம்மாவை கூப்பிடுறேன் என்று அவள் வாய் திறந்து கூப்பிட போவது போல் நடிக்க, சும்மா அத்தை என்று மீண்டும் முத்தமிட்டான் அந்த குட்டி ராஜா. அதற்குள் அவன் அம்மா வந்துவிட, வண்டியை எடு அத்தை என்றான். வானதி வண்டியை எடுக்க அவன் அம்மாவுக்கும் அத்தைக்கும் இடையே அமர்ந்து கொண்டான். இது தினமும் நடப்பதுதான். பக்கத்து வீட்டு பாட்டி அவனை பார்த்து சிரித்து கொண்டே, இவன் நடிச்சே எல்லாரையும் ஏமாத்திருவாண்டி என்றார். வண்டியை விரட்டிய வானதி அந்த பெரிய ஸ்கூல் வாசலில் கொண்டு போய் நிறுத்த, வா ராஜா சீக்கிரம் என்று நதி உள்ளே ஓட, மகனும் கூடவே இறங்கி ஓடியவன், பை அத்தை பாய் என்று ஒரு பறக்கும் முத்தத்தை கொடுத்து விட்டுத்தான் போனான். மகனை பள்ளியில் விட்டுட்டு வேகமாக வந்த நதி வண்டியில் ஏறிக்கொள்ள வண்டி பறந்தது. வானதி மெல்ல இப்படி போனா ரெண்டு பேரும் நேராக யமலோகத்துக்கு தான் போகணும், என்னை நம்பி என் மகன் இருக்கிறாண்டி என்றாள் நதி. உனக்கென்ன, நீயாவது 3 மாதம் உன் புருஷன் கூட அப்படி இப்படின்னு வாழ்ந்து நீ வாழ்ந்ததுக்கு அடையாளத்துக்கு ஒரு பிள்ளையையும் பெற்று வச்சிருக்கிற. ஆமாம், நான் பாவமுடி, கைப்படாத ரோசா கன்னிப்பெண் என்று வானதி வசனம் பேச, அடிச்சி எருமை இறங்கி வாடி என்றபடி அந்த ஹைடெக்கான டைல்ஸ் கிரானைட் ஷோரூமிற்குள் நுழைந்தாள் நதி. வீட்டை விட்டு கடைசியாக கிளம்புறவ, ஆனால் எனக்கு முன்னால் ஷோரூமுக்குள்ளே போயிடுவான். அந்த மேனேஜர் என்னமோ நான் தான் லேட் அப்படின்ற மாதிரி என்னத்தான் பார்ப்பான் அந்த சொட்டத்தலையன். அவனுக்கு மன்மத ராசான்னு நினப்பு. அவனுக்கு இருக்கிற 4 முடியை எடுத்து வழுக்கையில் வைத்து சீவி இருப்பான். ஆள் வலிசல்தான், ஆனால் ஆபத்து இல்லாதவன். அதனால்தான் இத்தனை வருடம் நதி இங்கே வேலை செய்கிறாள். வானதி ஷோரூமின் பின்னே கொண்டு போய் வண்டியை நிறுத்தி பூட்டிவிட்டு திரும்ப சுத்தி கடைக்குள் வருவதற்குள் நதி ரெஜிஸ்டரில் கையெழுத்து போட்டுவிட்டு பழைய ஆளாகி வேலையை பார்க்க தொடங்கி இருந்தாள். அவளை பார்த்ததும் முறைத்த மேனேஜர், என்ன வானதி, 10 நிமிஷம் லேட்டாக வந்திருக்கிற என்று கேட்க, சார் இது சரியில்லை, அநியாயம். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் வந்து வண்டியை வாசல்ல நிறுத்திட்டேன். அப்புறம் எப்படி நான் லேட்டுன்னு சொல்லுவீங்க? இனி நான் என் வண்டியை முன்னாடி தான் நிறுத்த போகிறேன் என்றாள். என்னது, ஷோரூம் முன்னாடி உன்னோட அரத பழசு அந்த வெஸ்பாவை நிறுத்த போறியா? அவ்வளவுதான். திடீர்னு நம்ம முதலாளி எப்போ வருவாருன்னு தெரியாது. உன்னுடைய ஓட்ட வெஸ்பாப்பா பார்த்தாரு, அவ்வளவுதான். நான் கோடி கணக்கில் பணம் செலவு பண்ணி ஷோரூமையும் அதன் முன்புறத்தையும் ஹைடெக்காக மாற்றினா யாரு மேன் இப்படிப்பட்ட வண்டியை நிறுத்தினதுன்னு இந்த வண்டியை பார்த்தவன் நம்ம கடைக்குள்ளே வருவானா அப்படின்னு எகிரி குதிப்பார். ஏற்கனவே ஒரு முறை அப்படி நடந்திருக்கு. இவ பாட்டுக்கு நான் கவனிக்காமல் இருக்கும்போது வைத்துட்டு வந்துட்டா அப்புறம் அந்த மனுஷன் என்னத்தானே வடச்சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துருவாரு. எனக்கு தேவையா இது என்ற மேனேஜர் வானதியை முறைத்தபடி குடோனில் இருந்து வரவேண்டிய சரக்கு கணக்கை எடுத்து வையி என்றார். ஓகே சார் என்றபடி உள்ளே போனாள். அந்த ஷோரூம் அந்த ஊரிலேயே பெரிய ஷோரூம். ஒரே ஊரில் 2 பிரான்ச் இருக்கு. அடுத்தடுத்த ஊர்களிலும் பெரிய ஷோரூம்கள் நிறைய இருக்கு. ரொம்ப நம்பிக்கையான நாணயமான கடை. டைல்ஸ், கிரானைட், மார்பிள், செராமிக்ஸ் எல்லாம் 4 தளங்களில் அமைந்துள்ள மிகப்பெரிய ஷோரூம் அது. அங்கே நிறைய பேர் வேலை செய்தார்கள். அந்த கடையில் முதலில் சேர்ந்தது நதிதான். 5 வருடங்களுக்கு முன்பு சேர்ந்தாள். அப்ப இந்த கடை இந்த அளவு பெரிதாக இல்லை. வெறும் டைல்ஸு கிரானைட் மட்டும்தான் விற்றார்கள். ஏனென்றால் அடுத்த ஊரில் மிகப்பெரிய ஷோரூம் இவர்களுடையது உண்டு. இந்த 2 ஷோரூமுக்கும் இடையில் 10 கிராமங்கள் இருந்தன. அதனால் இந்த கடையும் எப்போது வளர்ந்து விட்டது. இந்த மேனேஜர் முன்பு வானதி சிறு வயதாய் இருந்தபோது அவர்கள் தெருவில்தான் குடியிருந்தார். அவருடைய மகளும் நதிநிலாவும் நல்ல தோழிகள். அதனால் அவர்தான் நதிநிலாவை இங்கே வேலைக்கு சேர்த்தார். சேர்க்காவிட்டால் அவர் மகள் அவரை உண்டு இல்லை என்று பண்ணிவிடுவாளே. மேலும் அவருக்கும் நதிநிலாவை நன்றாக தெரியும். நல்ல பெண். எனவேதான் அவளுக்கு இந்த வேலையை போட்டு கொடுத்தார். இந்த ஷோரூமை பொறுத்தவரை மேனேஜர் தான் வேலைக்கு ஆள் எடுப்பது எல்லாம். முதலாளி அதையெல்லாம் கண்டுகொள்ளவே மாட்டார். அவருக்கு தேவை வியாபாரம் நடக்கணும், நல்ல லாபம் வரணும்.
நல்ல கடை என்ற பெயர் வரணும், அவ்வளவுதான். மேனேஜர் நல்ல கடுமையான உழைப்பாளி. என்ன அசடு வழிவார் மற்றவர்களிடம்தான். இவர்கள் இருவரும் அவருடைய மகள்கள் மாதிரி. எனவே வாயை மூடிக்கொள்வார். அந்த ஷோரூமில் இவர் இந்த வேலைதான் பார்க்கணும் என்ற வரையறையெல்லாம் கிடையாது. வரும் கஸ்டமர்களை ஆதரித்து ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு பிடித்ததையும் சில சமயம் பிடிக்காததையும் இப்போ இதுதான் நியூ ஃபேஷன், நியூ டிசைன் என்று கஸ்டமர்களின் தலையில் கட்டுவதும் உண்டு. எல்லாமே பார்க்கணும். டைல்ஸ், கிரானைட் குடோனில் இருந்து இங்கே ஷோரூமில் வைக்க கொண்டு வருவதும், குடோனில் இருந்து கஸ்டமர்களுக்கு வண்டியில் ஏற்றி அனுப்ப மட்டும்தான் ஆண்கள். நதிநிலா சில சமயம் பில் போடுவாள். மேனேஜர் இல்லை என்றால் அன்றைய கணக்கு வழக்கு அவள்தான் பார்ப்பாள். 5 வருட அனுபவசாலி வானதி இப்பத்தான் 2 வருடமாக வேலைக்கு வருகிறாள். வீட்டில் பொழுது போகாமல் வேலைக்கு வரும் ரகம் அவள். மேனேஜர் இப்போது அந்த தெருவில் இல்லை. ஊரின் வேற பகுதியில் இடம் வாங்கி வீடு கட்டி குடிபோய் விட்டார். அவர் மகளுக்கும் திருமணமாகி விட்டது. அம்மா வீட்டிற்கு வரும்போதெல்லாம் தோழிகளை வந்து பார்க்காமல் போக மாட்டாள். நதிநிலாவிற்கு ஒரு சமயம் அவள் கடவுளுக்கு நிகராக தெரிந்தவள். யாருமே இல்லை என்று நடுத்தெருவில் இறங்கி நின்றபோது உனக்கு நான் இருக்கேன் என்று கைப்பிடித்து கொண்டவள் அவர்கள்தான். கஸ்டமர் வர வானதி, வாங்க சார், என்ன பார்க்குறீங்க என்று கேட்டு தன் வேலையை தொடங்கினாள். வருபவர்களுக்கு காலநிலைக்கு தகுந்த மாதிரி காஃபி, டீ, ஜூஸ், மோர் இப்படி கொடுப்பார்கள். அவர்கள் பொருட்கள் வாங்கினாலும் வாங்காவிட்டாலும் கொடுத்து உபசரிப்பார்கள். இது நம் மக்களின் நாடி பிடித்து பார்த்து செய்யும் வேலை. பெரிதாக அவர்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் கொடுத்த நன்றிக்கு ஏதாவது சின்ன பொருளாகவாவது வாங்குவார்கள். இது ஒரு நம்ம ஊர் பிஸ்னஸ் எத்திக்ஸ். சில சமயம் வரும் கஸ்டமர்களுக்கு பெரிதாக டைல்ஸ் கிரானைட் பற்றிய அனுபவம் இருக்காது. அவங்க சொந்தக்கார வீட்டில் போட்டிருக்கும் டைல்ஸை படம் எடுத்துக்கொண்டு வருவார்கள். அவர்களிடம், அம்மா அந்த வீடு கட்டி எத்தனை வருஷமாச்சு என்று கேட்டு, அப்பாடி 3 வருஷமாச்சா, இப்பெல்லாம் அதை விட ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடலெல்லாம் வந்திருக்குமா என்று உண்மையிலேயே நல்ல அழகான டிசைனை எடுத்து காட்டி ஃபோனில் அல்லது லேப்டாப்பில் அந்த டைல்ஸு டிசைனை ஒரு ஹாலில் போட்டோவில் எப்படி ஒரு ஹாலில் போட்டால் எப்படி இருக்கும் என்று காட்டி அவர்களை இம்ப்ரெஸ் பண்ணி 50,000த்திற்கு வாங்க வந்தவர்களை 75,000த்திற்கு வாங்க வைத்து விடுவார்கள். சிலர் என் நாத்தனார் வீடு 40,000த்துக்கு தான் டைல்ஸ் வாங்கினாங்க, எனக்கும் அதே டைல்ஸ் அதே விலையில் வேணும். அது எப்படிங்க முடியும்? அவங்க எப்போ வாங்கினாங்க? 4 வருஷத்துக்கு முன்னாடி. ஏங்க அப்போ இருந்த விலைவாசியா இப்போ இருக்குது? அப்போ ஒரு கிலோ அரிசி 45 ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போ ஓரளவு நல்ல அரிசி கிலோ 65 ரூபாய்க்கு மேலே விற்கிது. விலைவாசி எல்லா பொருளுக்கும் கூடிக்கிட்டே தாம்மா போகுது. அப்படி இருக்கிறப்ப டைல்ஸுக்கு மட்டும் விலை அப்படியேவா இருக்கும்? தராசில் முள் மாதிரி, தராசில் முள் நிற்கிற மாதிரி விலை அப்படியேவா நிற்கும் என்று வனிதா வாயடித்து பேசி அந்த அம்மாவுக்கு உண்மை நிலையை புரிய வைத்து அவர் நாத்தனார் வீடு போட்ட அதே டிசைன் தான் வேண்டும் என்றால் அதையே கொடுப்பார்கள். இல்லை என்றால் சில சமயம், ஏமா உங்கள் நாத்தனார் வாங்கினதை போய் நீங்கள் அதிக காசு கொடுத்து வாங்கணும், இப்போ நீங்கள் எதுக்கு வாங்குறீங்க? இன்னைக்கு இந்த காசுக்கு நீங்கள் இதை விட சூப்பரான டைல்ஸ் வாங்கலாமா? ஆனால் இன்றைக்கி நீங்கள் வாங்குறது தான் லேட்டஸ்ட்டு ஃபேஷன், சரியா? இதுக்கு காசு கூட. அப்போ நீங்கள் புது மாடலாக புது டிசைனாக வாங்கி போட்டால் தானே உங்கள் நாத்தனார் வாயை பிளந்து பார்ப்பாங்க. நீங்களும் பெருமையாக நான் 60,000க்கு டைல்ஸு வாங்கியிருக்கேன் ஹாலுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லலாம் என்று இப்படி போட்டு வாங்குவாள். அந்த அம்மாவுக்கு ஏதோ பேச தெரியாத மாதிரி வானதி ஐடியா கொடுப்பாள். வானதி சில சமயம் இவள் இப்படி பேசுவதை கேட்கும் மற்ற உடன் வேலை செய்பவர்களுக்கு சிரிப்பு வரும். அவள் பேச்சு அதிகமாகும்போது நிலா குரல் கொடுப்பாள். வானதி நேரமாச்சு என்றுதான் அதற்கு பொருள். அலாரம், வாயை மூடிக்க என்று சொல்லும் அலாரம். இப்படி அவர்கள் பகல் பொழுது கரையும். மாலை 4 மணிக்கு வானதி நந்தனை கூட்டி போய் வீட்டில் விட்டுட்டு உடை மாற்றிவிட்டு வருவாள். அவள் அம்மா முத்தழகி நந்தனுக்கு பாலை ஆற்றி கொடுப்பார். அவனும் சமத்தாக குடித்துவிட்டு வீட்டிற்குள் விளையாடுவான். வானதிக்குத்தான் வண்டி ஓட்ட தெரியும், நிலாவுக்கு தெரியாது. அதனால தான் இவள் போகிறாள். தோழிகள் இருவரும் வீடு திரும்ப 7 மணி ஆகிவிடும். பிறகுதான் இரவு சாப்பாடு செய்ய ஆரம்பிப்பாள் நிலா. ஒரு வழியாக மகனுக்கு ஊட்டி தானும் சாப்பிட்டு அவள் படுக்கும்போது மணி 10 ஆகும். திரும்ப காலையில் 6 மணிக்கு எழுந்து வீட்டு வேலை செய்து மகனை கிளப்பி வானதி நேரமாச்சு என்று கத்த பழையபடி அன்றைய நாள் தொடங்கும். இப்படியே தான் அவளுடைய காலச்சக்கரம் சுழன்றது. அத்தை அடிக்கடி சொல்வார், ஆசை இருக்கு தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்கு கழுத மேய்க்க என்பார். உண்மைதான். நாம் எவ்வளவு வேணுமானாலும் ஆசைப்படலாம், அதற்கு அளவு என்பதே இல்லை. ஆனால் எது நடக்கணும் என்று நம் தலையில் எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். நம்முடைய ஆசைகளை அடைய முயற்சி செய்யணும். ஆனால் நடக்கலை என்று மூலையில் முடங்கி போய்விடக்கூடாது. நம்பி முடங்கி போய்விடக்கூடாது. நம் பாட்டன் வள்ளுவன் சொல்லி இருக்கிறான், முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஒருவனுக்கு அவன் முயற்சி செய்வது கிடைக்காது என்று இருந்தாலும் அவன் செய்யும் முயற்சிக்கு தகுந்த கூலியாவது அவனுக்கு கிடைக்கும். முயற்சி ஒன்றுதான் இந்த காலத்தில் செயல்படக்கூடியது.
மகனின் அருகே படுத்த நதிநிலாவிற்கு நினைவுகள் அவள் சிறு வயது நோக்கி சென்றுவிட்டது. எத்தனை அழகான சிறு குடும்பம்! அம்மா அப்பா என்று ஒரு கூட்டம் கிளியாக வாழ்ந்த காலங்கள் அது. இன்று நினைத்தாலும் அந்த இனிய நினைவுகள் மாறாது, மறக்காது. விடுமுறை காலங்களில் அவள் வானதி மேனேஜர் மகள் அனைவரும் ஒரு தோப்பு குயிலாக பாடி பறந்து திரிந்த காலங்கள் அது. அப்போது யாராவது நிலா நீ ரொம்ப கஷ்டப்படுவாய், தனி ஆளாக திண்டாடுவாய் என்று சொல்லி இருந்தால் கண்டிப்பாக சிரித்திருப்பாள். ஏனென்றால் அப்போது அவள் இருந்தது அப்பா அம்மாவின் பாசமான கைகளுக்குள். இவ்வளவு பெரியவளா ஆன பிறகு கூட நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியாத நிலைதான் எல்லாருக்குமே. அப்படி இருக்க அப்பாவின் தோள் சாய்ந்து எல்லாரையும் விட உயரமாக அவள் இருந்து கொண்டு கீழே பார்க்கும்போது அவளுக்கு அத்தனை பெருமையாக இருக்கும். ஏனென்றால் அவள் அம்மா அண்ணன் கூட அவளை விட சின்னதாக கீழே தானே தெரிவார்கள். அந்த நிமிடம் அப்பாவின் தோள் மீது சாய்ந்து இருந்த அந்த நிமிடம் அந்த வயதில் ஏதோ ரெக்கை கட்டி கொண்டு காற்றில் பறப்பது போல் இருக்கும். அவள் அப்பாவின் முத்தம் இன்றும் நினைவில் இருக்கிறது. முத்தம் விடும்போது மகளுக்கு முடிக்கு தாடி குத்தும் என்று அப்பா எப்போதும் கிளீன் சேவ் பண்ணிவிடுவார். நான் குத்துதுன்னு சொன்னால் குத்தட்டும் அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மக சொன்னதும் உடனே சேவ் பண்ணுறாரு பாரு என்று அம்மா முனகுவதும் கேட்கும். அப்போ எதுவும் புரியலை. வளர்ந்த பிறகுதான் தந்தையின் சீராட்டல்கள் புரிந்தது. தந்தையின் தோள்கள் மகளின் புஷ்பக விமானம். எத்தனை வருடங்கள் அந்த விமானத்தில் ஏறி சுத்தி குதித்து விளையாடி இருக்கிறாள். அன்று அண்ணனிடம் பழிப்பு காட்டுவாள். போடா என் அப்பாதான் உயரம் என்பாள். அண்ணன் அப்போது பெரியவனாக இருப்பான். எனவே அம்மாவால் தூக்க முடியாது. அம்மாவின் அருகே நின்று அப்பாவின் தோளில் சாய்ந்து இளவரசியாய் கிலுக்கிச் சிரிக்கும் தங்கையை முறைப்பான். அண்ணன் என்றுமே அம்மாவின் பிள்ளை. என்ன செய்தாலும் அம்மாவிடம் அண்ணன் போட்டு கொடுத்து விடுவான்.